திருப்படையாட்சி திருத்தில்லையில் அருளியது ஜீவ உபாதி முனிவர்.
அங்கிருந்து இங்கே வந்த.
வந்த விகார குணங்கள் பதிந்து மதிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பதாமுதாகாதே. ஆதி முதல் பரமாய பரந்துர செந்துகர்வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. தேனன கண்கள வந்திடுமேனி இறைவன ஆகாதே. என்னுடைய நாயகனாகிய ஈசன் வெளிப்படுமாயினிலே. என்னடியார் முறையாக மறைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மாகருணை கடலின்றினிதாடுமாகாதே. நல்மணி நாதம் முழங்கி உள்ளுற நன்னுவதாகாதே. நாகநடிப்பெரு நீட்டினை நித்தரும் நன்னுவதாகாதே. மன்னிய அன்பர் எண்மணி முந்துர பயிலுவதாகாதே. மாமறையும் அறியாமல பாதம் வணங்குதுமாகாதே. இனிய செங்கல் நீமலர் என்பதை எய்துவதாகாதே. என்னுடைய பெருமானருள் ஈசன் மன்னிய மாயை மதித்து வகுத்தர மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்திலும் வந்த கலக்கருமாகாதே. காலத்தையும் அடியார் மனமின்றி கலைத்திடுமாகாதே. பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் கிடைத்திடுமாகாதே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. மாணிக்க வாசகரின் மலரடிகள்.
அடியாரோடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோன்பின்றி தெரிவே இன்றி தெளிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டார் சுழன்று விழுந்து கிடப்பேனை. கெடுவேன் கெடுவா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னை பயனென்னே. ஆராய் உலையை தருவோனே தாராதொழிந்தால் விளையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்வாயே. அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆவா என்ன விழி என்னை அஞ்சேல் என்பாராரோதான். நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் திகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே.
திருச்சிற்றம்பலம்.
ஆடக மதுரை அரசே போற்றி. நீல மணிமிடற்று ஒருவ போற்றி.
நீலமணிமிடற்று ஒருவ போற்றி.
மாணிக்க வாசகரின் மலரடிகள்
போற்றி போற்றி.
திருப்படை எழுச்சி திருத்தில்லையில் அருளியது. அனுபவ அதீதம் உரைத்தல், பிரபஞ்ச போர், வாங்கிப் பாடுதல்.
ஞானவாள் ஏந்துமையர் நாத பறை அரைமீன். மானமாய் ஏறுமையர் மதிவன் குழை கவிமீன். ஆன நீற்று கவசம் அடைய புகுமிங்கள். வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழ போகீர். ஒன்றிரல் யோகிகளே பேரணி உந்தீர்கள். திந்திரள் சித்தர்களே கடை குழை செல்மீன்கள். அண்டர் நாடாளும் நாம் அல்லல் படை வாராமே. வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.